அந்த விசயத்தில் எம்ஜிஆரையே மிஞ்சிய விஜயகாந்த். நண்பர்களே, எம்ஜிஆரையும் விஜயகாந்தையும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. தற்போது எல்லாம் தமிழ் சினிமாவில் நடிக்க வரும் கதாநாயகர்கள் பல மொழி படங்களில் நடிப்பதை வழக்கமாக கொண்டிருக்காங்க. மகம் எம்ஜிஆர் அந்த வகையில் தனிப்பிறவி அப்படின்னே கூட சொல்லலாம். அவர் தமிழை தவிர வேறு எந்த மொழி படங்களிலும் நடித்ததே கிடையாது. நடித்த ஒரே ஒரு படம் தான் இது. அதாவது என்னான்னு பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் ஒரு சொல்கிறார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் வேற்று மொழி படங்களில் நடித்திருக்கிறாரா அப்படின்னு ரசிகர் ஒருவர் பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதை சொன்ன பதில் என்ன அப்படின்னு பார்த்தா, எம்ஜிஆர் ஒரே ஒரு வேற்று மொழி படத்திலே நடித்திருக்கிறாராம். அதன் பெயர் தான் ஜெனோவா அப்படிங்கிற திரைப்படம். இதில் மலையாளம் என இரு மொழிகளிலும் உருவாகி இருக்கிறது. இந்த படத்தில் தான் எம் எஸ் விஸ்வநாதன் முதன் முறையாக அறிமுகமாகியிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். எம்ஜிஆர் இப்படின்னா அதே மாதிரி தான் கருப்பு எம்ஜிஆர் அப்படி மேலே போயிட்டாரு அப்படின்னே கூட சொல்லலாம். தமிழை தவிர இதுவரைக்கும் வேற எந்த ஒரு மொழி படங்களும் நடிக்கவில்லையா. விஜயகாந்த் 54 புதிய இயக்குநர்களை அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார் என்ற பெருமை தமிழ் துறையர்களே விஜயகாந்துக்கு மட்டுமே சேரும் அப்படின்னே கூட சொல்லலாம். இண்டஸ்ட்ரி மாணவர்களுக்கு வாய்ப்பளித்திருக்கிறார். சண்டை காட்சிகளா என டூப்பே வேண்டாம் என்று மறுத்து விடுவாராம். கமல், ரஜினி என இரு பெரு ஜாம்பவான்கள் மட்டுமே கொடிகட்டி பறந்த காலகட்டத்திலே அவர் இருந்து முற்றிலும் மாறுபட்டு தனித்து தெரிந்தவர் தான் விஜயகாந்த் அவர்கள். இளம் நடிகருடைய வளர்ச்சியில் அக்கறை, மனிதாபிமானம் மிக்க கேப்டன் நடிகராக இருந்ததே நடிகர் சங்கத்துக்கு தலைவராகவும் ஆகியிருக்கிறார். இளம் நடிகருடைய வளர்ச்சியில் அக்கறை காட்டி அவர்களை கை கொடுத்து தூக்கி விட்டவர் தான் நமது விஜயகாந்த் அவர்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். ஏழை ஏழை எளியவர்களுக்கு உதவுவதில் முதலாளாக ஓடி வருபவர் விஜயகாந்த். இவரை கருப்பு எம்ஜிஆர்னும் புரட்சி கலைஞர்னும் ரசிகர்கள் அன்போடு அழைச்சிட்டு வந்தாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். நமது எம்ஜிஆர் அவர்களை எப்படி இருந்தாரோ, அதாவது ஏழை எளிய மக்களுக்கு உதவிகளை செய்தாரோ அதே போலத்தான் நமது விஜயகாந்தும் பல உதவிகளை செய்தார். எம்ஜிஆரை ஒரு நபர் பார்க்க சென்றால் கண்டிப்பாக சாப்பாடு சாப்பிட்டு விட்டுதான் அவரை அந்த இடத்தை விட்டு அனுப்புவார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதே போலத்தான் நமது விஜயகாந்தை யார் பார்க்க சென்றாலும் முதலில் சாப்பாடு போட்டுதான் அடுத்த வட்டமாக பேசவே ஆரம்பிப்பாராம். அதாவது சாப்பாட்டிலே அனைவருக்கும் சம உரிமை என்பது விஜயகாந்த் காலகட்டத்திலே திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் உருவாக்கி வைத்திருந்தார் அப்படின்னே கூட சொல்லலாம். எம்ஜிஆர் எப்படி இருந்தாரோ அதே பாணியைத்தான் நமது விஜயகாந்தும் பின்பற்றினார். அரசியலிலும் அப்படித்தான் வந்தார். இருந்த போதிலுமே அவருடைய போதாத நேரம், திமுகவுடைய மிகப்பெரிய திட்டங்கள் இதையெல்லாம் முறியடிக்க முடியாமல் விஜயகாந்தை ஒரு வழியாக சாய்த்து விட்டார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். நமது அதிமுகவுடன் கூட்டணி வைத்த விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவராக மாறியிருந்தார். அந்த நேரத்திலே திமுக மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. விஜயகாந்தை இப்படியே விட்டால் கண்டிப்பாக திமுக அழிவு பாதைக்கு போய்விடும் அப்படிங்கிறதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமாக விஜயகாந்தை மட்டம் தட்டி இறுதியாக விஜயகாந்தையே வீல் சேரிலே அமர வைத்தது திமுக அப்படின்னே கூட சொல்லலாம். திமுக பிளஸ் ஊடகங்களும் அதில் திமுகவை சேர்ந்த ஊடகங்களுக்கு மிக முக்கிய பங்கு என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் என்பது இணையதளங்களிலே வெளியாகி இருக்கிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.